அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தேர்தலை முன்னிட்டு நம்மளோட My V3 நிறுவன மெம்பர்ஸ்க்கு வந்து 2 மாசம் வந்து நாங்க ஃபண்டை நிறுத்தி வைக்க போறோம். இப்படிதாங்க My V3 MD ஆன சக்தியானந்தன் அவர்கள் வந்து நேத்து வீடியோல வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் தலையில இடி விழுகிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. என்னப்பா எப்பயுமே My V3 நிறுவனம் வந்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்க காசு கொடுக்கறதுல கரெக்டா இருப்போம், உங்களுக்கு கரெக்டா பேமெண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில எலெக்ஷன் சமயத்துல இந்த மாதிரி பேமெண்ட்டை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சோ நேத்து சக்தியானந்தன் அவர்கள் வந்து ஒரு வீடியோல என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, இப்போ வந்து எலெக்ஷன் வரனால நம்ம வந்து ஃபண்டை கொடுத்தோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து நோண்ட ஆரம்பிப்பாங்க. நீங்க யாருக்கு வந்து பணம் அனுப்புறீங்க, எதுக்காண்டி பணம் அனுப்புறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதனாலதான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட ஆப்ல வந்து KYC வந்து அப்டேட் பண்ண போறோம். அதனால நீங்க வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து KYC வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த KYC update பண்றது கூட பொறுமையா வந்து பண்ணுங்க. ஏன்னா நம்ம எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம யாருக்குமே வந்து ஃபண்டை போட போறது இல்ல. எலெக்ஷன் சமயத்துல நம்ம வந்து பேமெண்ட் போட்டோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து கேள்வி கேட்பாங்க. அதனால எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் யாருக்குமே வந்து ஃபண்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாருங்க. இதை வந்து கேட்டோடனே நிறைய பேர் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இப்படி எலெக்ஷன் வரப்போது திடுதுப்புன்னு சொல்லிட்டு ஃபண்டு வராது அப்படின்றாங்க, இதனால நம்ம எப்படி வந்து சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு My V3 members எல்லாருமே பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரிலாம் சக்தியானந்தன் அவர்கள் சொல்றதை பார்த்தா தாங்க வந்து செம காமெடியா வந்திருக்கு. ஏன்னா KYC update பண்ணணும்னு சொல்றாரு, இதுதான் எதுக்கு இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு புரியல. பொதுவா இந்த மாதிரி KYC அப்டேட்லாம் வந்து எதுக்கு வந்து பண்ணுவாங்கன்னா, புதுசா பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றோம், டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்றோம், நம்ம பணத்தை வந்து டெபாசிட் பண்றோம் அப்படின்ற சமயத்துலதான் இந்த KYC வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு தான் அது தேவையே இல்லையே. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட்டை தானே வந்து சேல் பண்றாங்க. பொருளை விற்கிறவங்களுக்கு எதுக்கு வந்து KYC வந்து அப்டேட் பண்ணணும்? அப்படியே KYC update பண்ணணும்னா கூட ஒரு ஆளுக்கு 20 நிமிஷத்துக்கு மேல வந்து செலவாகாது. அதனால இதை ஒரு காரணமா சொல்லி பணத்தை போட முடியாதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து கேட்கும் போதுதான் வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இதுல இவங்க என்ன சொல்றாங்க, எலெக்ஷன் சமயத்துல யாருக்குமே பணம் போட முடியாது, அப்படி பணம் போட்டோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து தேவையில்லாத கேள்விகளை வந்து கேட்பாங்க, அதனால நாங்க ஃபண்டை வந்து நிறுத்தி வைப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லும் போதுதாங்க வந்து வேடிக்கையா இருக்கு. ஏன்னா இவங்க சொல்ற சீரை பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் நடந்து முடிகிற வரைக்கும் எந்த கம்பெனிக்குமே எந்த எம்ப்ளாயிஸுமே வந்து பணத்தை வந்து போட முடியாது. நம்ம வாட்டுக்கு வந்து கம்பெனி இழுத்து மூடிட்டு வந்து போக வேண்டியதுதான். ஏன்னா இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து யாரை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்ம ஒரு தனி நபரா இருக்கோம், நம்ம இன்னொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு வந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நம்மளோட அக்கௌண்ட்ல அனுப்புறோம், அந்த ஒரு டிரான்சாக்ஷன் அப்நார்மலா இருக்கு அப்படின்னா தான் அதை வந்து செக் பண்ணி நீங்க அவங்களுக்கு தேவையில்லாம வந்து பணம் கொடுத்தீங்க, இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் எலெக்ஷன் கமிஷன் செக் பண்ணுவாங்களே தவிர இந்த ஒரு கண்டிஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ்க்கு வந்து கண்டிப்பா செட் ஆகாது. கம்பெனிஸ் வந்து அவங்க கொடுக்குற பணத்தை வந்து எம்ப்ளாயிஸ்க்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்பயும் போல உங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு வந்து பணம் போடுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? எலெக்ஷனை காரணம் காட்டி எலெக்ஷன்னால வந்து பணம் போட முடியாதுன்னு சொல்றீங்களே, இதை எப்படி ஏத்துக்கிறது அப்படின்றதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து My V3 நிறுவனம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி My V3 நிறுவனம் மேல இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, இவ்வளோ அலிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. ஆனா என்னதான் My V3 நிறுவனத்தை சுத்தி பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க அமௌண்ட் போடுறதுல மட்டும் கரெக்டா இருப்போம், கரெக்டா உங்களுக்கு பேமெண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே. ஆனா இப்ப எலெக்ஷனை காரணம் காட்டி இந்த மாதிரி பேமெண்ட் போடாம இருந்தா என்ன நியாயம்? உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா இந்த நேரத்துல வந்து எலெக்ஷன் வரும், இந்த டைம்ல தான் வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு? அப்ப அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? இப்ப திடுதிப்புன்னு பணம் வராதுன்னு சொன்னா நாங்க என்ன பண்றது? இதை நம்பிதான் நாங்க வந்து செலவுகள் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்ற விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது My V3 நிறுவனம் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து சிக்கல்ல போய் முடிய போகுது அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா இப்ப மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்னாடி இருந்து ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதை வந்து பேமெண்ட்டே கரெக்டா வரமாட்டேங்குது, ஓடிபி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எலெக்ஷனை காரணம் காட்டி இந்த மாதிரி பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ My V3 நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன கிளீனா வந்து புரியுதுன்னா, My V3 நிறுவனத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்டு கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மட்டும் கிளீனா புரியுது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த நிறுவனத்துக்கு கீழே ஆள் சேர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த செயின் சிஸ்டம் கண்டினியூ ஆகிற வரைக்கும் உங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கும். எப்ப இந்த செயின் சிஸ்டம் வந்து பிரேக் ஆகுதோ அப்ப வந்து யாருக்குமே வர வேண்டிய காசு வராதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் தாங்க வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.